ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய அக்கினியின் இருப்பிடம் வயிற்றில் அல்ல. அக்கினியில் எந்த பொருளை போட்டாலும் அது எரிந்து சாம்பலாகின்றது. அப்படி இருக்க நம்முடைய வயிற்றில் அக்கினி இருக்கின்றதென்றல்லவா தாங்கள் சொன்னீர்? அப்படியென்றால் நாம் நாளது வரை உண்டதெல்லாம் அந்த அக்னியில் அல்லவா சென்று விழுந்தது? அப்பொழுது அவை யாவும் எரிந்து சாம்பலாயிருக்க வேண்டும் அல்லவா? எனில் இந்த உலகத்தில் யாராவது நாளது வரை கொஞ்சம் சாம்பலை மலம் கழித்தது உண்டா? இல்லை. அதுவுமன்றி நமக்கு இங்கே உட்காருவதற்கு முடியாமல் என்னவோ ஒரு பொருள் கெட்டு நாறி சகிக்க முடியாமல் நாமெல்லாம் மூக்கை பிடித்து கொண்டிருக்கும் போது ஒருவர் வந்து ஒரு குழி தோண்டி அதில் அக்னியை வளர்த்து அந்த பொருளை போட்டு எரித்தால் என்னவாகிறது? சாம்பலாகிறது. அந்த சாம்பலுக்கு நாற்றமுண்டோ? இல்லை. அப்பொழுது எந்த விதமான அசுத்த பொருள்களையும் அக்னியில் போட்டால் அவற்றினுடைய அசுத்தத்தை தீர்த்து சுத்தமாக்குகிறது. இதுதான் அக்னியின் குணம். அப்படி இருக்க நாம் மிகவும் பரிமளமுள்ளதான ஒரு பொருளை உண்டு நம்முடைய வயிற்றில் இருக்கின்ற அக்னியில் சென்று விழுந்து அது வெளியே வரும்போது எவ்விதம் இருக்கும்? அது மிகவும் கெட்ட நாற்றமுள்ளதாய் நாம் மூக்கை பிடிக்க வேண்டி வருகிறது. ஏன்? இதுவா அக்னியின் குணம்? மிகவும் தீய நாற்றமுள்ளதாயும் அசுத்தமாயும் இருக்கின்ற பொருளை அக்கினியில் போட்டால் அதனுடைய தீய நாற்றத்தை தீர்த்து அது யாதொரு விதமான நாற்றமும் இல்லாமல் சுத்தமாக காணப்படுகிறது. நாம் மிகவும் மணமும் தூய்மையும் உள்ள பொருளை நாம் வயிற்றில் இருக்கின்ற அக்னியில் போட்டால் அது வெளியில் வரும்போது மிகவும் தீய நாற்றமுள்ளதாயும் அசுத்தமாயும் காணப்படுகிறது. ஆதலால் நம் வயிற்றில் அக்கினி இல்லவே இல்லை. தவிர நாம் மலம் கழிக்கும் போது அந்த மலத்தில் நாம் வயிற்றில் இருந்து கிருமி, நாகப்பூச்சி முதலிய ஜீவிகள் வெளியில் வருவதை காண்கிறோம் அல்லவா? ஆம், அவ்வாறே காண்கின்றோம். அப்படியென்றால் வயிற்றில் நெருப்பிருந்தால் அவ்விதம் கிருமி முதலான ஜீவிகள் உண்டாவதற்கு இடமுண்டா? அக்கினியில் இருந்து ஏதாவது ஜீவிகள் உண்டாகுமா? உண்டாகாது. ஆத்ம வணக்கம்.